வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு பட்ஜெட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஓய்வூதியர்கள் மாத பென்ஷன் உயர்வு சார்ந்து தமிழ்நாடு அரசு தரப்பில் எட்டு முக்கியமான அறிவிப்புகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. யாருக்கான மாத பென்ஷன்கள் உயர்த்தப்பட்டுள்ளது என்பது சார்ந்து விவரங்கள் இடம்பெற்றிருக்கிறது என்பது குறித்து பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தமிழ்நாடு அரசுனுடைய நிதி மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் நிதி ஆண்டிற்கான இடைக்கால வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளை இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி சட்டப்பேரவை முன்பு தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் ஓய்வூதியர்கள் நலனை காக்கக்கூடிய வகையில் பல முக்கியமான திட்டங்கள் குறித்து தகவல்கள் இடம்பெற்றுள்ளது. இதில் மிக முக்கியமாக எட்டு முக்கிய அறிவிப்புகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அது சார்ந்த விவரத்தை பார்ப்போம். அறிவிப்பு ஒன்று, அரசு ஓய்வூதியர்களுக்கான பண்டிகை கால முன்பணத்தை ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஓய்வூதியர்களுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு தொகை ஆயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து ஆண்டுகளில் அனைத்து அரசு துறைகள், கூட்டுறவு, பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளில் உள்ள பணியிடங்களில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து நூற்றி முப்பத்தோரு நபர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இந்த இடைக்கால வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழு கோடி ரூபாய் சம்பளம் மற்றும் ஓய்வூதியங்களுக்கான செலவினங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஒதுக்கீடு அரசு ஊழியர்களுக்கான சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வந்து தொடர்ந்து கிடைப்பதை உறுதி செய்யும். சமூகத்தின் விளிம்பு நிலையில் வாழக்கூடிய மக்களை பாதுகாக்கும் சமூக பாதுகாப்பு திட்டங்களை செயல்படுத்துவதில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக திகழ்கிறது. முதியோர் ஓய்வூதியம், மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள் ஓய்வூதியம் போன்ற அனைத்து சமூக பாதுகாப்பு ஓய்வூதிய திட்டங்களின் கீழ் முப்பத்தி ஐந்து புள்ளி மூணு மூணு லட்சம் நபர்கள் பயனடைந்து வருகிறார்கள். அனைத்து சமூக பாதுகாப்பு திட்டங்களுக்கும் இந்த இடைக்கால வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் ஐயாயிரத்து நானூற்று அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஐந்தாவது அறிவிப்பு, திருக்கோவில் அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்களுக்கான மாதாந்திர ஓய்வூதியம் ஐயாயிரம் ரூபாயாகவும் மாதாந்திர குடும்ப ஓய்வூதியம் இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாகவும் உயர்த்தி வழங்கப்படுவதுடன் ஓய்வூதியர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியர்களுக்கு குடும்ப நல நிதி நான்கு லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது.
ஆறாவது அறிவிப்பு, இருபத்தி எட்டாயிரத்தி நூற்றி எட்டு கைத்தறி நெசவாளர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் தமிழ்நாடு கூட்டுறவு கைத்தறி நெசவாளர் முதியோர் ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டு வரும் முதியோர் ஓய்வூதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் மாதம் ஒன்றுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. அண்மையில் உலாமாக்களுக்கு வழங்கப்படும் மாதாந்திர ஓய்வூதியத் தொகை மூன்றாயிரம் ரூபாயிலிருந்து ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்பட்டுள்ளதுடன் கடந்த ஐந்து ஆண்டுகளில் உலாமாக்களின் ஓய்வூதியத்திற்காக இரண்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. எட்டாவது அறிவிப்பு மிக முக்கியமான அறிவிப்பு, அரசு பணியாளர்களுக்கான தமிழ்நாடு உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்தினை இந்த அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் ஓய்வு பெறும் அரசு பணியாளர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு நிகரான ஓய்வூதிய பலன்களை பெறுவார்கள். அரசு அலுவலர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்ற இத்திட்டத்தில் கடைசி மாத ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் உறுதியளிக்கப்பட்ட மாத ஓய்வூதியம், அரசு அலுவலர்களுக்கு வழங்கப்படுவதற்கு இணையான அகவிலைப்படி உயர்வு, குடும்ப ஓய்வூதியம், குறைந்தபட்ச ஓய்வூதியம், ஓய்வூதியத்தில் ஒரு பகுதியினை மொத்தமாக பெறக்கூடிய வசதி மற்றும் இறப்பு மற்றும் ஓய்வுக்கால பணிக்கொடை ஆகிய பலன்கள் அடங்கியுள்ளது. இந்த இடைக்கால வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான அரசின் கூடுதல் பங்களிப்புக்கு என்று ஒட்டுமொத்த தொகையாக பதினோராயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஓய்வூதியர்களுக்கான எட்டு முக்கியமான அறிவிப்புகள் சார்ந்து உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.